வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சித்தூர் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்தியா நடத்துது. அதுக்கான ஒரு சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தில் வந்து நேற்று பேசும்போது எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் அவர்களுடைய பேச்சை வந்து எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் தான் தெளிவா அது எல்லாத்தையுமே தெளிவா பேசுறாங்க. 50 நிமிஷம் பேசினது எல்லாமே ராகுல் எதுல இருந்து எடுத்து பேசுனாங்கன்னா, 2 நாளா அவங்க என்ன பதில் சொன்னாங்க இந்த பாராளுமன்றத்துல, யார் யாரெல்லாம் என்ன பேசுனாங்க அப்படின்றத எடுத்து வச்சு பேசி கேட்கும்போது அவங்க பொருள் எடுத்து அவங்களே போட்டான் பாடுறான்ற மாதிரி தான் ஆச்சு. இந்த ராகுலா ஒன்றும் தயாரிச்சு வந்து கேட்கல. ராஜ்நாத் சிங்கோட உளறல்கள், உள்துறை அமைச்சரோட உளறல்கள், மோடியோட உளறல்கள், இந்த மூணையும் டேட்டாவோட வச்சு இது ஏன் பண்ண, அது ஏன் பண்ண, அது ஏன் பண்ணன்னு சொல்லி கேட்குறாப்புல. இவங்க பதில் சொல்லவே முடியல. ராஜ்நாத் சிங்லாம் ஷாக் ஆகி ஃப்ரீஸ் ஆகி போய் இப்படி உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு, தெரியாதனமா வாய் விட்டோம் அப்படின்னு. அதாவது ஒரு அதிகாலை 1:05க்கு இந்த ஒரு விஷயத்திலேயே எவ்வளவு பெரியவங்க கோமாளின்றது தெரியுது பாருங்க. சங்கியல் 1:05க்கு தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க, 1:25க்கு தாக்குதலை முடிக்கிறாங்க, 1:27க்கு ஏதாவது தாக்குதலை முடிச்சிருக்காங்க இப்படின்னு சொல்லி யார் பேசுறா? ராஜ்நாத் சிங் முதல் நாள் பேசுறாரு. இந்த மாதிரி நாங்கள் அதிபயங்கர தாக்குதலை 1 மணி அதிகாலை 1:05 தாக்குதல் ஆரம்பித்தோம், 1:27க்கு அதை முடிச்சிட்டோம், 25 27 முடிச்சிட்டோம், 22 நிமிஷம் தாக்குதல் நடத்துகிறோம், அடித்து முடிச்சிட்டோம்.
22 நிமிஷத்துல முடிச்சிட்டோம் அப்படின்னு.
அதுக்கு அடுத்து ஒன்று சொல்றாரு, 1:35க்கு ஃபோன் போட்டு வடிவேல் மாதிரி இதைத்தான் வந்து இவர் பிடிச்சிட்டார். யார்? ராகுல். சரி, 1:05க்கு தாக்குதல் நடத்தினீங்க, 22 நிமிஷம் தாக்குதல் முடிச்சாங்க. அவனுக்கு ஏன்டா ஃபோன் போட்டீங்க? ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க எப்படின்னா, இந்த கோட்டை தாண்டி நீ வராத நானும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அவனை போட்டு அடிச்சுட்டு இவங்க ஃபோனையும் போட்டு இங்க பார் அடிச்சிட்டோம், ஆனால் உன் ஒரு இந்த இதில் வடிவம் சொல்லாப்புல தெய்வமே செருப்பை வச்சுட்டு பேசாம தெய்வமே நான் அப்படிலாம் சொல்ல தெய்வமே, 1ஆம் தேதி ஆனால் இந்த நாய் வாடகை இது வட்டி கொடுக்கலன்னா செருப்பால, இந்த செருப்பால என்னை அடி தெய்வமே. இங்கேருந்து பார்க்கும்போது என்னன்னா இவன் செருப்பால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி 1:35க்கு பாகிஸ்தானுக்கு ஃபோனை போட்டிருக்காங்க. ஃபோனை போட்டீங்க பாருங்க, உங்கள் நிலையை பூரா தாக்கியிருக்கோம், ஆனால் ஆர்மிக்கு ஒரு சேதத்தை நாங்கள் ஏற்படுத்தலை, உங்களோட நிலைகள், அதாவது இராணுவ நிலைகள் மேலே ஒரு தாக்குதல் நாங்கள் நடத்தலை, எதுவுமே பண்ணலை.
தீவிரவாதிகள்.
ஏன்னா அதனால இந்த போரையும் நாங்கள் விரும்பலை. யார் அவனை போட்டு அடிச்சுட்டு போரையும் நாங்கள் விரும்பலை, இந்த போர் தொடர்றதையும் நாங்கள் விரும்பலை, பார்த்துங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிட்டாங்க. அதான் ராகுல் கேட்டேன், இது எதுக்கு ஏன் ஃபோன் பண்ணீங்க? ஒருத்தனை அடிச்சுட்டு நாங்கள் எத்தனை மணிக்கு உன்னை அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டம்மியாக பைலட் அனுப்பி இப்போ நம்ம ஃப்ளைட்டு பலதை சுட்டு வீழ்த்திட்டாங்க. இது என்ன என்ன சொல்ல வரேன்னு கேட்குறாங்க. போருன்னு நீங்கள் இல்லை, தாக்குதல் நடத்துனீங்கல்ல, இப்போ கடைசியாக என்ன சொல்ல வரீங்க? எதுக்கு பாகிஸ்தான்காரனுக்கு ஃபோனை போட்டீங்க ஹாட்லைனில்?
அவன் மேலே தாக்கு. இப்போ ஒருத்தர் நான் என்ன பண்ணுறேன்னா குமுற குமுற குத்திட்டு அவன் திரும்பி இருக்கும்போது நல்லா குத்து குத்துன்னு குத்திட்டு அவன் பார்த்துட்டான், இவன் தான் குத்துறான்னு கையோட பிடிச்சி பிடிக்க பாரு, உன்னை அடிக்கன்றக்காக நான் அடிக்கலை, விட்டு இதோட நான் இதை விரும்பலை, இந்த சண்டையை விரும்பலைன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ஆமா.
ஊரை போட்டு மிதிக்க மாட்டான் அவங்கள. ஸோ இந்த மாதிரி கேவலமான கேடு கெட்டத்தனமான வேலையை செஞ்சிருக்கியே, இதுக்கு பதில் சொல்லுன்னு ராகுல் கேட்குறாங்க. யாருமே பதில் சொல்ல முடியும். அவங்க கேட்கறது என்னன்னா, எப்படா அந்த 3 பேர் வந்தான், யார் அந்த 3 பேர், எப்படி தப்பிச்சு போனான், இதை முதல்ல சொல்லுங்கடான்னா ஜி வந்து என்னென்னமோ பேசுறாரு பார்லிமெண்ட்ல. 1 மணி நேரம் 40 நிமிஷம் லேகி வியாபாரி மாதிரி பேசியிருக்காரு. பஸ் ஸ்டாண்டில் லேகி வைப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, சம்பந்தமே சம்பந்தம் இல்லாமல் பேசி ஒரு கூட்டத்தை கூட்டி அப்புறம் கடைசியாக ஒரு வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி 1 மணி நேரம் 40 நிமிஷமா ஜி பேசி அந்த 1 மணி நேரம் 40 நிமிஷத்துல ட்ரம்ப்ன்ற ஒரு வார்த்தையும் சைனான்ற ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை, உச்சரிக்கவே இல்லை. அப்போ இவரெல்லாம் என்ன கணக்கு, என்ன பிரதமர், இவங்க யாருக்கு பயப்படுறாங்க, என்ன நடத்துறாங்கன்னு ஒன்றுமே தெரியல.
இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விவாதங்கள் வரும்போது திரு மோடி அவர்கள் வந்து பயங்கரமா ஆக்ரோஷமா பேசுவார். நேத்து நேத்து
அவர் எப்பவுமே ஆக்ரோஷமாக தான். டீ சாப்பிடணும்னா கூட மிரட்டி தான் சொல்லுவார். ஆக்ரோஷமாக இருப்பார் அவர், எப்பவுமே ஒரு ஃபயராக தான் இருப்பார். தீப்பொறி திரும்பும் மாதிரி தான் இருப்பார். எடுத்து உரசுனீங்கன்னா கப்புன்னு பிடிச்சி பார்லிமெண்ட்டை எரிஞ்சு அந்த அளவுக்கு தான் பேசுவார். ஆனால் மேட்ருக்கு வர மாட்டார், கேட்குற கேள்வி பேச மாட்டார். ராகுல் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பார், ட்ரம்ப் நிறுத்த சொன்னாரா இல்லையா அப்படின்னா, அதாவது 1947லன்னு ஆரம்பிக்கிறாங்க. யோ, ட்ரம்ப் நிறுத்த சொன்னாரா இல்லையா, யார் சொன்னதை வச்சு நிறுத்தினேன்னா ட்ரம்ப்ன்ற பேரை உச்சரிக்க மாட்டார். கிட்ட வந்துட்டார், ஜேடி வான்ஸ் கிட்ட வரைக்கும் வந்துட்டார். முதல் கால் பண்ணாங்க, நான் எடுக்கலை, நான் வந்து இராணுவத்தோட இவர் என்ன டிஸ்கஸ் பண்ணாருன்னு தெரியல, புரியுதா உங்களுக்கு? நான் வந்து இராணுவத்தோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன், பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஃபோனை ஹாட்லைனை எடுக்கலை, புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்குள்ள ஹாட்லைன் எப்படி இருக்கும்னா, நேரடியாக பிரைம் மினிஸ்டரோட கட்டுப்பாட்டில் இருக்காது.
அலுவலகம்.
அதில் கால் அடிச்சிச்சுனால எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடிய டைமில் அமெரிக்கா கூப்பிடுவான், ஆஸ்திரேலியா கூப்பிடுவான், பாகிஸ்தான் கூப்பிடுவான்னு வச்சுருப்பாங்க, புரியுதா? இப்போ நம்மள மாதிரி செல்ஃபோனை வச்சுட்டு நைட் ஆனால் சைலண்டில் போட்டு காலைல எந்திரிக்கும் போது பாகிஸ்தான்காரன் இருக்கான், அந்த மாதிரி வச்சுருந்தானே எப்படி செல்ஃபோனை எடுப்பான்? இவன் 1:10க்கு போடுறான், அவன் பாட்டு தூங்கிட்டு இருந்தான்னு வைங்க, போர் நடக்கிறது தெரியாமல். அதனால தான் ஹாட்லைனு அது ஒரு ஆஃபீஸர் போட்டு வச்சுருப்பாங்க. அவர் வந்து பிஏ பேசுவாங்க. இப்போ 1 மணி நேரம் பிஸியாக இருக்காருன்னா விட்டுருவான் அமெரிக்காக்காரன். ஜேடி வேன்ஸே பேசியிருக்காங்க. அங்கே என்ன
அதான் சார், இப்போ வந்து திரு ராகுல் காந்தி சொல்றது என்னன்னா, அமெரிக்க துணை ஜனாதிபதி வந்து ஜேடி வான் வந்து சொல்லி நீங்க அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ கேர்ஃபுல்லா இல்லாம எப்படி விட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இன்னொரு உளவுத்துறை தோல்வியா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க.
இல்லை, அதை தான் இவங்க பொய் மேலே பொய் சொல்லி மாட்டுறாங்க. இப்போ அதாவது இது வந்து ட்ரம்ப்போட டுபாக்கூர் வேலை தாங்க, நல்லா தெரிஞ்சு. இப்போ இங்கே மிட் நைட்டு அப்படின்னா அங்கே வந்து பகலாக தான் இருக்கும்.
பகல்.
இந்த மாதிரி தாக்குதல் நடந்ததுன்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன நடந்ததுன்னா, ட்ரம்ப் யோ ஃபோனை போடியா அப்படின்னு யார் ஜேடி வேன்ஸ் ஃபோனை போட்டு என்னன்னு கேளு, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஜேடி வேன்ஸ் அங்கே ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை பிட்டை போட்டிருப்பாங்க. யோ வந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்திட போகிறாங்க, அப்புறம் அவன் ஒரு லூசு இவன் ஒரு லூசுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏதாவது போட்டு விட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னோடனே சரி இருங்க பேசுகிறேன்னு ஹாட்லைனில் போட்டிருப்பாங்க. ஜி எடுக்கலைன்னொடனே சொல்லியிருப்பாப்புல ஜேடி வேன்ஸ், எடுக்க மாட்டாங்க, ரிங்கு போகுது. ஆனால் ஏன் எடுக்கலை, ஹாட்லைன் எடுக்காத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு ஜி சொன்ன கூட்டின்படி ஒரு மணி நேரம் கழிச்சு ஜிஏ லைனில் போயிருக்காரு. உடனே ஜேடி வேன்ஸ் ரெண்டு பிட்டை சேர்த்து போட்டிருப்பாங்க. என்னன்னா, ஏங்க அணு ஆயுதத்தை தூக்கி போட போகிறாங்க, எப்படி ஒருத்தன் போற ஆரம்பித்த முதல் நாளே அணு ஆயுதத்தை போட்டுருவானா, சும்மா ஜியை மிரட்டுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. உடனே ஜி என்ன சொல்லுவார், அப்படி போட்டால் என்னங்க பண்ணுறது, நாங்களும் போட வேண்டியதான்னு சொல்லியிருப்பார். அப்போ ஜேடி வேன்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாப்புல, ட்ரம்ப் சொல்லியிருப்பார், அவரும் போடுறேன்றாருன்னு. ஐயோ ஃபோனை அப்படியா நான் பேசுகிறேன்னு இருப்பார். இப்போ எப்படி நிறுத்துறேன் பாருன்னு ஒரு வார்த்தையை விட்ட போட்டுப்பார். ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை சொன்னால் ஜி வந்து ஃப்ளாட் ஆயிடுவார். அந்த வார்த்தையை வெளியே சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, சொல்லியிருப்பார். இதை நிறுத்துறீங்களா இல்லை நான் அவன் மேலே கை வைக்கவா அப்படின்னோடனே, இல்லை இப்போ நான் போகிறேன், இப்போ நிறுத்திட்டேனே, நான் 1:20க்கெல்லாம் நிறுத்திட்டேனே, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு இருப்பார். அதை தான் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் நிறுத்திட்டோம்ல, அதை தான் ராஜ்நாத் சிங் சொல்றாரு, 22 நிமிஷத்துல போற நிறுத்திட்டோம், புரியுதா? அப்புறம் எவன் சொன்னா என்ன, நாங்க தான் போற ஆரம்பிச்சு 22 நிமிஷம் நிறுத்திட்டோமே. ஆனால் எவ்வளோ கேவலம்.
ஆனா இது இன்னும் தொடருது அப்படின்னு சொல்றாரு திரு மோடி அவர்கள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் வந்து
அதை தான் ராகுல் நேற்று என்ன கேட்குறாங்கன்னா, ஐயோ போர் முடிஞ்சு வெற்றி அப்படின்றீங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றின்றீங்க, அப்புறம் பார்த்தா போர் தொடர்ன்றீங்க, யாரோட போர் சண்டை போட போறீங்க, நீங்க யாரோட போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் எப்படி வடிவேல் காமெடி தாங்க இது எல்லாமே. அப்படியே படத்தில் வந்த காமெடியை தூக்கி அப்படியே ரியல் லைஃப்ல வச்சு விட்டாங்க. போர் நின்று போச்சு ஜெயிச்சிட்டேன்றீங்க, திருப்பி போர் தொடருதுன்றீங்க. ட்ரம்ப் பார்த்தா போர் நின்று 27வது நேற்று வேற திருப்பியும் புரியுதா?
இதுக்கு அப்புறமும் சொல்லியிருக்காரு,
ட்ரம்ப் அது எதுக்காகனா மோடியை வந்து ரொம்ப சொரிஞ்சு விடுறது, நீங்க இப்போ சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவர் தான் பயப்படுறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சாலே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது. மோடி ஒரு வார்த்தை சொல்லலையே ட்ரம்ப்னு. ராகுல தான் கேட்குறாரு, யோ ட்ரம்ப் நீ சொல்லி நான் நிறுத்தினேன், நான் நிறுத்தலையா, நீ எல்லாம் ஒரு ஆளா எங்களுக்கு அப்படின்னு கேளு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம்.
பேரை சொல்லு அப்படின்னு.
வேற சொல்லிட்டாரு. அதை பற்றி
ஒரு பிரதமராக இருந்துகிட்டு சொல்றதுக்கு என்ன தயக்கம் சார்?
பயம்தான், வேற என்ன இருக்கு? எல்லாம் லாக் பண்ணி அடுத்த செகண்ட் நாங்கள் பிஸ்னஸை லாக் பண்ணி தூக்கி உள்ள வைக்க வேண்டிய ஆளை உள்ள வச்சுட்டாங்கன்னு வைங்க, கம்பெனி லாஸ் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து அதானியோட கம்பெனி முழுவதுக்குமே ஓனர் யாருன்னா மோடி தான் சொல்லி யாரும் நம்ம சொல்லலை, சொன்னார், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே கம்பெனியை மூடிட்டாங்கன்னா பெரிய லாஸ் ஆயிரும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கொண்டு போய் ஒரு வார்த்தைனால, புரியுதா உங்களுக்கு? அதனால தான் ட்ரம்ப் கிட்னி திருட கூப்பிட்றாப்புல நல்லா தெரியுது.
அதனால இவர் போக மாட்டார். எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். சைனா பேரையும் சொல்ல மாட்டார், ட்ரம்ப் பேரையும் சொல்ல மாட்டார். இப்போ என்னதான் ஜெய்சங்கர் சைனா பேரை சொல்ல மாட்டார். இப்போ என்னதான் பண்றாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
எத்தனையோ பிரதமர்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சாலும் நேரு மட்டும் ஏன் மோடிக்கு வந்து அவ்வளோ ஒரு எதிர்ப்பு?
இல்லை, சில பேரை வந்து இப்போ வாழ்க்கையில வாழ்நாளில் மறக்கவே முடியாதுன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு மரண அடி அடித்தவர் நேரு. அது வந்து ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கும் சரி இவங்களுக்கும் சரி ஓட ஓட விரட்டினார். மதக்கலவரம் பண்ணும்போது குச்சி எடுத்துகிட்டு போய் நேரடியாக களத்தில் இறங்கி அடித்தவர் நேரு. அப்போ அந்த இது இருக்கத்தானே செய்வீங்க, அதை எப்படி மறக்க முடியும்? அதனால இப்போ நேரு வந்து அது வந்து என்னென்னா ஆர்எஸ்எஸ்காரங்களை கரெக்ட் பண்ணுறதுக்காக நேரு வந்து சொல்கிறார். இப்போ வந்து என்னன்னா இப்போ ட்ரம்ப் வந்து டாரிஃப் 25% போட்டார். பேரை சொல்லாமலே, பேரை சொல்லியிருந்தா நேரம் 50% போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வருது அப்படின்ற மாதிரி இந்தியா மேலே 25% டேக்ஸ் போடுறோம், நாங்கள் சொல்லியும் ரஷ்யாவில் டீலிங் வச்சுருக்காங்க இந்தியா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து போட்டு தாளிச்சு விட்ருக்காப்புல. ஸோ இது என்ன ஆக போகுது, வர 1ஆம் தேதியிலேருந்து டேக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. என்ன
இந்த விவாதத்துல வந்து தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் வந்து ஒரு ஒரு ஆக்ரோஷமா ரொம்ப ஒரு ஆதாரபூர்வமா வந்து பேச்சு இருந்தது சார். அவங்களுடைய பார்வைகள் வந்து எந்த அளவுக்கு பார்லிமெண்ட்டை வந்து ஒரு ஸ்தம்பிக்க வச்சாரு?
இல்லை, அதாவது ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஏன்னா ராகுலோடைய நேற்று ஸ்பீச் எல்லாம் வந்து பயங்கர மெச்சூரிட்டியாக இருந்துச்சு. சர்வதேச அளவிலான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஸ்பீச்சு. அதான் அவங்க பொருள் எடுத்து அவங்களே போட்ட மாதிரி தான் கதை. ராஜ்நாத் சிங் லூசுத்தனமாக உளறி விட்டாப்புல, நடந்த உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி விட்டாப்புல. அப்புறம் பார்த்தா இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் ஒரு பக்கம் வண்டியை ஓட்டினார், ஜி ஒரு பக்கம் பொய் மூட்டையை அவுத்து விட்டாரு. உண்மையை சொல்லவே இல்லை. பொய்யை அவுத்து விட்டாருன்றதை விட உண்மையை சொல்லலை, பாதியை மறைச்சிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு இப்போ தமிழக எம்பிக்களும் அவர்களும் இப்போ தமிழக எம்பியில் பேசினது வந்து ராஜாவும் சு வெங்கடேசனும் சிறப்பாக பேசினாங்க. சாராம்சம் அதுதான், எங்கேருந்து வந்தால் எங்கே போனால் அவனை நீ என்ன பிடிக்கல. அதுக்காக தான் இவர்கள் ஏற்கனவே திட்டம் போட்டு ஒரு 3 பேரை போட்டு தள்ளிட்டாங்க. அது யாருன்றாங்க, நீ பார்லிமெண்ட்டை பதில் சொல்றதுக்காக நீ பண்ணியிருக்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அப்போ எங்களை நம்பலையா நீ, ஒரு கவர்மெண்ட் சொல்லுது 3 தீவிரவாதியை சுட்டுருக்கோன்னு, நீ தீவிரவாதியை சுட்டுருக்க மாட்டே, ரோட்டில் போகிறவனே சுட்டுட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணுன்றக்காக இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி நீ கிளப்புறாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்குது. தமிழக எம்பிக்கள் இதை வச்சு அந்த விவாதத்தில் எடுத்து பேசியிருக்காங்க.
நேற்று இந்த விவாதம் வரும்போது ஆப்ரேஷன் மகாதேவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 தீவிரவாதியை சுட்டுட்டான் அப்படின்னு ஒரு செய்தி.
இந்த ஆப்ரேஷன் மகாதேவே ஒரு ஆப்பம் சுட்ட கதை தான், ஆயா ஆப்ப கதை தான். ஏன்னா இவ்வளோ நாள் அவன் அடிச்சுட்டு போயிட்டானா, எங்கே போனானே தெரில, எங்கேருந்து வந்தானும் தெரில, எங்கே போனானும் தெரில. இந்த ஆப்ரேஷன் மகாதேவையன் சண்டை முடிஞ்ச முத நாளே போட்டிருக்க வேண்டியதானே. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க, 3 தீவிரவாதி காணா அவனை தேடி சுட்டேன்றீங்க, ஆப்ரேஷன் மகாதேவன் ஒரு பேரை வைக்கிறீங்க. எதுக்கு ஆப்ரேஷன் மகாதேவன் வைக்கிறீங்க? அதுதான் வந்து நீங்கள் காசியோடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் மாதிரி அவங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு பீகார்காரனை ஏமாத்துறதுக்காகவும் அதுக்கு டைட்டிலே மகாதேவன் வைக்கிறீங்க.
தேசிய கோஷம் மாதிரி
வச்சுட்டு எவனோ ஒரு 3 பேரை போட்டு தள்ளிடுறீங்கன்றது தான் அவர்களுடைய குற்றம். எவனோ அந்த நம்ம போலீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் பழைய இத்து போன துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒன்றத்துக்கும் ஆகாது அது. தீபாவளி வெடி கூட சுட முடியாது. பார்த்தீங்கனாலே தெரியுதுன்னா துப்பாக்கியா என்னடா, ஒரு பைப்பை வெல்டு வச்சுருப்பாங்க கட்டையில் வச்சுட்டு இவன் இந்த துப்பாக்கியை வச்சு இன்ஸ்பெக்டர் சுட்டான். சுட்டும் போது அந்த குண்டு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த பக்கம் போனோடனே டப்புன்னு வந்து எஸ்ஐ வந்து துப்பாக்கி எடுத்து இவனை போட்டார்.
சுட்டாரு.
அப்போ அவன்கிட்ட இருந்து அந்த துப்பாக்கியெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்கோன்னு ஒரு காக்கா சுடுறது கூட லாயக்கில் ஒரு துப்பாக்கி ஒன்று போடுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஜிபி ஆஃபீஸில் அங்கங்கே வச்சுருப்பாங்க ஸ்டாக்கு. ஏதோ ஒரு தருணத்தில் எங்கேயோ மாட்டினதாக இருக்கும். சரி, இந்த என்கவுண்டருக்கு இதெல்லாம் பயனாகும், இத்து போன துப்பாக்கி, ரிவால்வரு, வேலை செய்யாததெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 3 தீவிரவாதியை பிடிச்சி எவனா பிடிச்சி வச்சுருந்துருப்பாங்க. பாகிஸ்தான்காரனை எல்லை தாண்டி வந்திருப்பான், எவனா இருக்கான், அவனை வச்சுருப்பாங்க, ஸ்டாண்ட் பைக்கு போட்டு தள்ளுறது அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நீ வந்து எந்த இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னொடனே லாக்கப்பில் எங்கேயோ பிடிச்சி வச்சிருந்தவனை பிடிச்சி 3 பேரை சுட்டுட்டு இவன் தான் அவன் அப்படின்றாங்க. நிச்சயமாக அந்த 3 பேர் ஒரு நாளைக்கு பேட்டி கொடுப்பாங்க, நாங்கள் எப்படி தப்பிச்சு வந்தோம், உள்ளே வந்தோன்றது. அது ஃப்யூச்சரில் நடக்கும்.
இந்த நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு எந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை தொடர்ந்து பொய் சொன்னால் நம்ம கேவலப்பட வேண்டியது இருக்கும், கண்ட இடத்துல செருப்படி வாங்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது அனுபவத்தை தான் கொடுக்கும். வேற என்ன தேவை இருந்தாலும் இவர்களோட அரசியலே வேற மாதிரி இருக்கு. நீங்கள் வந்து பதிலை வச்சு கேள்வி தயாரிக்கிறாங்க. கேள்வி கேட்கறதுக்கு தானே பரீட்சையில் பதில் எழுதுவோம்.
ஆமா,
இவங்க எப்படின்னா பதிலை வச்சுக்கிட்டு அவங்கள கேள்வி கேட்க விடுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டோம். எவனும் நம்புனா நம்பு, நம்பலைன்னா போ. எத்தனை மணிக்கு தாக்குதல் நடத்துகிறோம், எது இலக்குகளை அழிச்சோம், அதுக்கு எதிராக பேசினா அவன் தேச விரோதின்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு மேட்ரு மட்டும் முடியவே மாட்டேங்குது. இந்த 3 பேர் எங்கே போனான் அதை சொல்லுன்னு பிடிச்ச உடனே என்னடா பண்ணுறதுன்னா ஆப்ரேஷன் மகாதேவ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதை தான் பார்லிமெண்ட்டில் கேட்க போகிறாங்க அப்படின்னோடனே சரி ஒரு இதை ஆரம்பித்து ஒரு 4 எஸ்ஐ, 2 இன்ஸ்பெக்டர், 2 இது நான் போடுவாங்க இல்லை, இங்கெல்லாம் டீம் போடுவாங்க.
காக்கா காக்கா படத்துல வர மாதிரி.
போடுற மாதிரி ஒரு டீமை ரெடி பண்ணி டீம் இருக்கட்டும், நாங்கள் சொல்கிறப்ப டக்குன்னு முத நாள் போட்டு தள்ளு. என்னைக்கு ஜி பேசுகிறாருன்னு தெரிஞ்சால் அதுக்கு முதல் நாள் போட்டு தள்ளிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து முடிச்சிட்டோம் 3 பேரையும். இதுதானே உங்களுக்கு வேணுன்றீங்க, 3 தீவிரவாதி முடிச்சிட்டோம். இத்தனை நாள் வலை வீசி தேடணும். அதாவது இதில் பொய் சொல்றதுல என்னன்னா, இத்தனை நாள் வலை வீசி தேடி ஒரு நாள் கொண்டு இருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆப்ரேஷன் மகாதேவ என்னைக்கு போடுறாங்கன்னா 21ஆம் தேதி என்னைக்கு நாடாளுமன்றம் ஆரம்பிக்குதோ அன்னைக்கு தான் ஆப்ரேஷன் மகாதேவ் வருது. ஒரு பேரை வச்சிடுறாங்க. வச்சுட்டு இவங்க என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த பதில் சொல்றது தான் அந்த ஆப்ரேஷன் மகாதேவை பயன்படுத்துறாங்க. புரியுதா? அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, அந்த 3 பேர் 3 பேர் 3 பேர்லேயே வந்து நிற்கிறாங்க. இந்த 3 பேர் எங்கேருந்து வந்தாங்க, சுட்டுட்டு எங்கே போனான், உன் ஆர்மி என்ன பண்ணுது, நம்ம நாடு ஆர்மியை ஏன் நீ கையை கட்டி போட்டு வச்சிருக்க, இந்த தேசத்திற்காக வீரதீரமாக போராடக்கூடிய ஆர்மியை நீ ஏன் டெப்ளாய் பண்ணல அப்படின்னு போது என்ன பண்ணுறாங்கன்னா, 3 பேர் தாண்டா வேணும் உங்களுக்கு, முடிச்சிடும்டா, நாளைக்கு தான் நான் ஜி பதில் சொல்லணும். சரி, முத நாளே கேட்டிருப்பாங்க. முத நாள் முடிக்கிறதா காலையிலே வேணா லேட்டாக கிட்ட ஆகி போச்சுன்னா அது வேற நியூஸ் வந்துச்சுன்னா முத நாளே முடிச்ச மாதிரி முடிச்சிருங்க. கரெக்டாக ஜி அடுத்த நாள் வந்து இந்த கேட்டீங்களா இந்த 3 பேர் அப்படின்னு எவனையோ சுட்டாங்கன்னு சொல்லி யார் சொல்கிறா? நம்ம சொல்லலை, ஆம் ஆத்மிக்காரன் சொல்கிறான், சின்ன கட்சிக்காரன் சொல்கிறான், கண்டுபிடிச்சி கரெக்டாக. அப்போ காங்கிரஸுக்கு இது தெரியாதா? இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாதா? அவனுக்கு பேர் வந்து ஆப்கானா, வீணா ஒரு பேர் வச்சா எல்லாம் என்னன்ற மாதிரியும் கேள்வி எழுப்பான். நான் ஊர் பேர் நாட்டு பேர் இல்லாமல் பாகிஸ்தான்காரனுக்கு ஆப்கானிஸ்தான் பேர் வைப்பானா? ஆப்கான் இவங்களா ஒரு இது பண்ணிங்க. அதனால வேலை அம்ஜத் கான் வைக்காம போனாங்க, ஏதோ பேரை வச்சு வைத்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர்களுடைய போங்காட்டம் பூராமே அறிவுசார் மக்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் இவர்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆனால் இவன் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்குன்னு 2 ஸ்டேட்டில் ஒரு பெருவாரியான மக்கள் இருக்காங்க. அவன் இன்னும் இவங்களுக்கு ஓட்டு போடுறான். நீ எம்பி எலெக்ஷன்லேயே இவங்களுக்கு ஓட்டு போடலைங்க, திருட்டு ஓட்டு தானங்க போட்டு ஜெயிச்சாங்க. மக்கள் வடக்கு மக்களும் புரிய ஆரம்பிச்சுட்டாங்க எங்களை பற்றி. இவங்க ஆகப்பெரும் டுபாக்கூர் அப்படின்றத யூபி, எம்பி, மத்திய பிரதேசம், இப்போ ராஜஸ்தானு, இப்போ ஜார்க்கண்டு, உத்தராகண்டு எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பொய் தான் சொல்கிறாங்க பூராமே அப்படின்னு. அதனால தான் எம்பி எலெக்ஷனில் தோத்தும் எலெக்ஷன் கமிஷனை கூட்டணி சேர்த்து ஜெயிச்சிட்டாங்க, டிவிக்கு சேர்த்த மாதிரி. ஸோ இப்போ அடுத்து எலெக்ஷன் கமிஷனை வச்சு பீகார் எலெக்ஷன் ஆட்டையை போடுறதுக்குன்னு பிளான் பண்ணுறாங்க. இவங்களை மக்கள் ஆதரவு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு அந்த அளவுக்கு லூஸாலாம் இந்திய மக்கள் கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குது.